வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி டாக்டர் எட்வர்ட் பர்ச் கண்டுபிடிச்ச, அதாவது அவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாரு. எதுனா 7 வகை மனிதர்கள் 38 வகையான மனநிலை சொல்கிறாரு. இன்றைக்கி நம்ம சக்கரங்கள் கூட வந்து கம்பேர் பண்ணலாம். ஏன்னா ஒரு புக்கில் பார்த்தா டாக்டர் எட்வர்ட் பர்ச் வந்து சக்கரங்களுக்கான மலர் தீர்வுகளை எழுதியிருக்காரு. பட் இதுக்கு இதுதான் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இல்லை. அதாவது எனக்கு கிடைச்ச புத்தகங்கள் வரை நான் தேடி பார்த்ததில் அப்படிதான் ரிசல்ட் இருக்குது. அப்படி நான் எடுத்ததில் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான மனநிலை இருக்கோ அதற்கான மலர் தீர்வுகளை வந்து எடுத்து முயற்சி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சக்கரம் வந்து மூலாதாரம். மூலாதாரம் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இடுப்புக்கு கீழே, அதாவது நம்ம பிறப்பு உறுப்புக்கு ஒரு இன்ச் வந்து கீழே இருக்கும். அது வந்து மூலாதாரம் சொல்லுவாங்க, ரூட் சக்கரான்னு சொல்லுவாங்க, பேசிக் சக்கரான்னு சொல்லுவாங்க. அந்த சக்கரம் நல்லா இருந்துச்சுன்னா, பொருளாதாரம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா மெயினாக வந்து பொருளாதாரம் இல்லைங்களா? அதுவும் எங்கே இருக்குது பாருங்கள், நமக்கு தொப்புளுக்கு கீழே, பிறப்பு உறுப்புக்கு கீழே இருக்குது. நம்ம கீழே குனிஞ்சு எந்திரிக்கிற இடமும் இடுப்பு அசைக்கக்கூடிய மொத்த உடம்பு தாங்கி நிற்கக்கூடிய கால் ஆரம்பிக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கின்றதுனால எல்லா மூலத்துக்கும் அது காரணமாக இருப்பதால் அது மூலாதாரம் எனப்பட்டது. அந்த மூலாதாரம் சரிவர இயங்க வேண்டும் என்றால் அதுக்கு டாக்டர் எட்வர்ட் பர்ச் வந்து ஒரு 8 மனநிலைகளை வந்து குறிப்பிடுறார். அதாவது 7 மனநிலை, முதல் மனநிலையில் வந்து 8 மலர் தீர்வுகளை வந்து சொல்கிறாரு. அது உங்களுக்கு எது ஷூட் ஆகுதோ நீங்கள் அதை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு முயற்சி செய்து பாருங்கள். நான் சொல்கிறது என்னென்னா, எப்படியாவது வாழ்க்கையில் நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாகவும் பொருளாதாரம் தான் ரொம்ப முக்கியம். அதில் முன்னேற்றம் அடைந்து வாழணுன்றதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன். ரொம்ப என்ன சொல்லுவாங்க, நிறைய புக்ஸ்லேருந்து தேடி எடுத்து நம்மளும் சில எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து அதுலேருந்து எடுத்து போடுறேன் உங்களுக்கு. மூலாதாரத்துக்கு டாக்டர் எட்வர்ட் பர்ச் சொன்ன 8 மலர் தீர்வுகள் பெயர் நான் சொல்கிறேன். 7 வகை மனிதர்களில் இவர் சொல்கிறது டிசப்பியர், அதாவது தன் மீது நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை, நிராசை, விரக்தி அப்படின்னு நான் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். என்னுடைய புக்கில் ஒரு டாப்பிக்கே எழுதியிருக்கேன், நிராசை விரக்தி. இந்த மலர் தீர்வுகள் எடுக்க எடுக்க நிராசை விரக்தியான மலர் மனநிலை மாறி சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் வரும். அந்த மலர் தீர்வுகளின் பெயர் வந்து crab apple, elm, larch, oak, pine, சாராபெத்தலம், sweet chestnut and willow. மொத்தம் 8. கிராப் ஆப்பிள்னா சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசாக பாவிச்சு சொல்கிறது, அற்ப விஷயங்களுக்கெல்லாம் பெருசாக டெவலப் பண்ணுறது.
மூலாதாரம் அந்த இடத்துல முக்கியமானது. பொருளாதாரம் பற்றி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அடிப்பட்டால் இந்த எண்ணம் நிச்சயமாக வரும். எல்முனா நம்மளால் இவ்வளோ பெரிய வேலையை எடுத்து செய்ய முடியுமான்ற எண்ணம் கட்டாயமாக வரும். மூலாதாரம் பாதித்தா இது எல்லாமே வரும். லார்ஜ் தாழ்வு மனப்பான்மை கட்டாயமாக வரும். ஒரு குறிக்கோளுடன் வேலை செய்ய முடியாது. அதற்கு வந்து ஓக், என்னால் செய்ய முடியலப்பா, எல்லாம் என் தலையெழுத்து நான் வாங்கிட்டு வந்து வரோம்னு சொல்லுவாங்க. அதனால் பைன். ஸோ எல்லாரும் வந்து பண்ண முடியும், நம்மளால் பண்ண முடியலன்ற ஒரு அதிர்ச்சி வரும். சாரா பெத்தலம், வேறு வழி கடவுள் தான்ப்பா நம்மளை காப்பாற்றணுன்றதுக்காக ஸ்வீட் செஸ்னட், தன்னால் இயல முடியாத சில வேலைகளை மற்றவர் மேலே பழி சுமத்துவது வில்லோ. ஸோ இந்த 8 வருது. 8ல் உங்களுடைய மனநிலை எதுன்னு பார்த்து நீங்கள் அந்த மலர் திருவில் எடுத்து முயற்சி செய்து மூலாதாரத்தை சரிவர இயக்க இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ் கண்ணன். அடுத்தது வந்து சுவாதிஷ்டானம் சக்கரத்தில் நம்ம சந்திக்கலாம்.